கொடுத்துட்டாங்க. வட்டத்தை இப்படி பிரிச்சுட்டாங்க. இதில் இங்கே 4 8, அடுத்தது ஏ, இங்கே 32, இங்கே பி, இங்கே 128, இங்கே சி, இங்கே டி. இப்படி கொடுத்துட்டு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த ஏ சி டி இவற்றுக்கெல்லாம் வேல்யூ என்ன அப்படின்னு நம்மளை கேட்டிருக்காங்க. இது ஒரு வட்டம், அந்த வட்டத்துக்குள்ளார கொடுத்துருக்காங்க. ஏ இங்கே இருக்குது, சரியா? இப்போ இதுதான் ரெண்டாக பிரிச்சு இங்கே எது நீங்கள் கனெக்ட் பண்ணுங்க. இங்கே 4 இருக்குது, 4ஓடைய 2 பங்கு தான் 8 இல்லையா? அப்போ அதுக்கு அடுத்தது என்னவா தான் வரணும்? இந்த 8ஓடைய 2 பங்கு வரணும். அப்போ 8ஓடைய 2 பங்கு என்ன வரும்? 8 + 8 இங்கே ஏவுக்கு வந்து 16 வரும். இப்போ இந்த 16 + 16 தான் இங்கே என்ன வருது? 32 வந்துருச்சு. அடுத்தது இங்கே சாரி ஏ பியும் கேட்டிருக்காங்க இல்லையா? ஏ 16, அடுத்து இங்கே பியோட வேல்யூ தெரியல, பியும் கேட்டிருக்காங்க. இப்போ இங்கே இந்த 16 + 16 32 இங்கே போட்டிருக்காங்க. அடுத்தது பி, பி எப்படி வரும்? இந்த 32 + 32 தான் வரணும். 32 + 32 என்ன வரும்? பிக்கு 64 வரும். அடுத்தது இங்கே வந்து 128, இங்கே பாருங்க, 64 + 64 128 போட்டாங்க. அடுத்தது இங்கே சியோட வேல்யூ என்னன்னு கேட்டிருக்காங்க. அப்போ 128ஐயும் 128ஐயும் கூட்டுங்க. 8 8 14க்கு 6 மீதி 1, 256. அப்போ சியோட வேல்யூ என்ன? 256. அடுத்தது டியோட வேல்யூ கேட்டிருக்காங்க. அப்போ அதுவும் என்னவா தான் இருக்கும்? இதனுடைய 2 பங்காக தான் இருக்கும். அப்போ 256 + 256 கூட்டுங்க. 6 12க்கு 2 மீதி 1, 11 மீதி 1 5. இப்போ இது டியோட வேல்யூ 512. இதுதான் சிம்பிள் தான். ஆனால் நம்ம ஏவோட வேல்யூ கேட்டிருக்காங்க. அப்போ ஃபர்ஸ்ட் ஏவை கண்டுபிடிங்க. ஏவிலே நிற்கக்கூடாது, இங்கே யோசிச்சு பார்க்கணும் எல்லா நம்பரும் எப்படி வருது அப்படின்னா அது கூட ஒரு கண்டிப்பாக ஒரு லிங்க் இருக்கும், அதை கண்டுபிடிக்க நம்ம கற்றுக்கணும். ஓகேவா? அடுத்ததுக்கு போகலாமா?